Hi friends, welcome back to Sivaprathi creations. நம்ம வந்து இப்போ ஒரு பிடிச்ச ஒரு saree எடுக்கிறோன்னா அந்த சாரியில் இந்த மாதிரி குறை இருந்தால் கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, மெயினாக டெய்லர் என்ன பண்ணுவாங்க, அது என்னென்ன ப்ராப்ளம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க வந்து கால் பண்ணிவிட்டு எனக்கு என்னோடய பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் அவங்க வரும்போது எனக்கு எனக்கும் ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுங்கன்னு வந்து கேட்டு ரெண்டு ப்ளவுஸாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த ஆன்ட்டியோட சாரியில் அவங்க என்ன பண்ணி வச்சுருந்தாங்கன்னா, அந்த ஆன்ட்டி ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி அவங்க அம்மா வந்து நம்ம ப்ளவுஸை கட் பண்ணிடலான்னு அந்த சாரியை எடுத்து ப்ளவுஸை கட் பண்ணும் போது முந்தானையும் சேர்த்து வந்து கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த சாரியில் வந்து ப்ளவுஸுக்குன்னு தனியாக வந்து கேப் விடாமல் முந்தானையோடு சேர்த்து வந்து அந்த கண்டினியூஸாக வந்து அந்த ப்ளவுஸை வந்து ஜாயின் பண்ணதுனால அவங்க ஒன்றரை மீட்டருக்காக வந்து இந்த இதை வந்து கட் பண்ணிட்டாங்க ப்ளவுஸை. அந்த ஆன்ட்டி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இது என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த ப்ளவுஸை தான் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நாங்கள் என்ன ஐடியா கொடுத்தோன்னா, இப்போ ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு மீதி இருக்கிற பீஸை வந்து நாங்கள் இதில் ஜாயின் பண்ணி கொடுத்துட்றோன்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். இதுதான் வந்து அவங்க அளவு ப்ளவுஸு. இந்த மாடலுக்கு இதே மாதிரி தான் வந்து அவங்க ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த டைமில் வந்து எங்களுக்குமே வந்து ஒரு அர்ஜென்ட் ஆர்டர்லாம் வந்து நாங்கள் எங்கள் அம்மா வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் வந்து எனக்கு ரெண்டு முதல்ல ஒரு ப்ளவுஸாக வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளவுஸாக வந்து எடுத்துகிட்டு வரும்போது இந்த மாதிரி கஸ்டமர் வந்து நம்மளால் அவாய்ட் பண்ண முடியலை. அதனால தான் நாங்கள் அந்த ரெண்டு ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச் பண்ணி அவங்ககிட்ட வந்து கொடுத்துட்டோம். இது அவங்க பொண்ணுக்கு. இதுதான் வந்து அளவு ப்ளவுஸு. அளவு ப்ளவுஸில் வந்து பிரின்சஸ் கட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த சாரிலையுமே வந்து இந்த ப்ளவுஸ்லேயுமே வந்து அவங்க பிரின்சஸ் கட் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து பேடர் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இந்த ப்ளவுஸ் வந்து அவங்க பேடர் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, இந்த சாரியில் வந்து அவங்க ரன்னிங் ப்ளவுஸாக வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம ப்ளவுஸை வந்து கட் பண்ணோன்னா நம்ம சாரீ வந்து ஃப்ளீட் வந்து எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து அது கரெக்டாக வராது, நிறையா ஃப்ளீட் வந்து வைக்க முடியாது. அதனால நாங்கள் என்ன ஐடியா வந்து கொடுத்துருந்தோன்னா, இந்த சாரீக்கு மேட்சிங்காக நீங்கள் வந்து வேறு ப்ளவுஸ் வந்து வாங்கிட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அவங்களுமே வந்து இந்த பார்ட்ரு கலருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த சாரீ வந்து அவங்க சரவணா ஸ்டோர்ஸில் எடுத்திருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுத்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் அந்த டிசைனுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து பத்தாதனால தான் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வேறு கலரில் வந்து ப்ளவுஸ் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம். இதுதான் வந்து பல்லு. அதுக்கப்புறம் இந்த சாரியில் வந்து அந்த பார்ட்ரு மட்டும் எடுத்து நாங்கள் ஹேண்டுக்கு வச்சு கொடுக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இவங்க கொடுத்த டிசைனுக்கு இந்த பார்ட்ரு வந்து அந்த ப்ளவுஸில் நம்ம கொடுத்தோன்னா மேட்சிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு எங்களுக்கு வந்து ஃபோர் டேஸ் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு டே வந்து அவங்க ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. செகண்ட் டே வந்து எனக்கு நான் லைனிங் வாங்கணும், அதனால வந்து சாரீ மட்டும் கொடுக்க முடியுமான்னு வந்து கேட்டாங்க. அதனால அதுவும் வந்து ரெண்டு நாள் வந்து போயிடுச்சு. மீதி ரெண்டு நாளில் தான் நாங்கள் வந்து இந்த ரெண்டு ப்ளவுஸுமே அவங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம். இப்போ இந்த சாரியில் வந்து அந்த எக்ஸ்ட்ரா முந்தானை எடுத்து நம்ம இதில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். பாருங்கள், நாங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம்.
நெக்ஸ்ட் அவங்க வந்து எனக்கு இதில் ஃபால்ஸு ஓரம் அதெல்லாம் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அதுவுமே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதில் வந்து அவங்க பாடியில் வந்து ஒரு கலரும் வந்து பல்லுவும் ப்ளவுஸும் வந்து சேம் கலரும் வந்து கொடுத்துருந்தாங்க. பார்டரில் வந்து நல்லா பெரிய பெரிய மாங்காய் டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த saree வந்து அவங்க நம்ம வந்து ஆஃபீஸுக்கு கட்டிட்டு போகணுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக சூப்பராகவும் இருக்கும். இந்த saree வந்து அவங்க ஆஃபீஸ் வேருக்கு தான் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து இதோட ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. பேக் நெக்கில் வந்து அவங்க லேஸ் வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது வந்து காப்பரில் வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க கரெக்ட் மெஷர்மெண்ட்டுக்கு அவங்க என்னென்னலாம் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு கீழே வந்து நம்ம அந்த மாங்காய் டிசைன் அந்த பார்ட்ரு வந்து கொடுத்துருக்கோம். ஹேண்டிலுமே வந்து அந்த மாங்காய் டிசைன் அந்த பார்ட்ரு வந்து ஹைலைட் பண்ணி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து நார்மல் ப்ளவுஸு த்ரீ டாட் மட்டும் நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்லேயுமே நம்ம வந்து ரைட் சைடில் வந்து லேஸ் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சாரியில் வந்து அவங்க உள்பக்கம் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தா அவங்க அம்மா வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணியிருப்பாங்க. ஒரு வேலைக்கு இரு வேலை ஆயிருக்காது. ஏன் தான் இந்த saree manufacture பண்ணுறவங்க இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியலை. இது வந்து அவங்க பொண்ணோட ப்ளவுஸு. இதில் வந்து பேக் நெக்குக்கு வந்து டிசைன் வந்து இந்த மாதிரி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. பாம்பாம் வந்து saree கலருக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஹேண்டிலுமே வந்து பாம்பாம் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த சாரியும் இந்த ப்ளவுஸும் எவ்வளோ மேட்சிங்காக கான்ட்ராஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இதோ இந்த சாரியில் இருக்கிற ப்ளவுஸோட பார்டரை வந்து நம்ம ஹேண்டுக்கு வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் கஸ்டமர் வந்து பிரின்சஸ் கட் வந்து கேட்டிருந்தாங்க. பிரின்சஸ் கட்டும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த ப்ளவுஸில் வந்து அவங்க வந்து saree கலருக்கு வந்து பைப்பிங்கும் வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது வந்து நாங்களே தான் வந்து ஹேண்ட்மேடாக வந்து பண்ணியிருந்தோம். நீங்களும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து எல்லா சாரியுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து கொடுக்குறாங்க. எல்லாம் அந்த முந்தானையிலே வந்து சேம் கலரில் சேம் ப்ளவுஸாக வந்து கொடுத்துட்றாங்க. இல்லைன்னா வந்து saree length வந்து பத்தாமல் போயிடுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.